கணக்கன்பட்டி அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்திய ஒரு கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று தாங்க முருகன் கோவில். முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளாக பிரிந்திருக்கு. முருகரோட ஆறுபடை வீடுகளில் ஒன்று தான் பழனிமலை. இந்த பழனி மலைக்கு அருகில் இருக்க ஊர் தாங்க கணக்கன்பட்டி. மேலுமே இந்த ஊரில் இருக்கும் சித்தரை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது அவர் வாழும்போதே பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திருக்காரு. அவர் ஜீவ சமாதி அடைந்ததுக்கு அப்புறம் இன்னுமே பல்வேறான அற்புதங்களை பல்வேறான மக்களோட மனதில் இடம்பெற்றிருக்காருங்க. பல்வேறான மாற்றத்தையும் அவங்களோட வாழ்க்கையில பல ஏற்றங்களையும் கொடுத்திருக்காரு. அப்படி கணக்கன்பட்டி ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன, இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் நம்மளோட வாழ்க்கையில நடக்கும் அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த நாட்களில் இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயா ஆலயத்திற்கு சென்று தரிசித்தால் எப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயா பிடிக்கும் அப்படின்னா கணக்கன்பட்டி சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதரோடு மனிதராக வாழ்ந்த இவர் பார்த்திங்களா, தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளாக பணியாற்றி வந்தாருங்க. இவருடைய உடல் முழுவதும் பச்சை நிறம் கொண்ட சட்டை, அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் எப்போதுமே அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதுமே வைத்து கொண்டே இருப்பார். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மூட்டையை பார்த்திங்களா சுமப்பது நம்மளுடைய கஷ்டங்களையுமே சேர்ந்து சுமப்பதாக ஐதீகங்க. அதனை எங்கு சென்றாலுமே அந்த மூட்டையை தூக்கி கொண்டே போவார். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தாங்க அப்படின்னா மிகவும் கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவாராம். கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்கள் நிகழ்த்தியதுக்கப்புறம் ஜீவ சமாதியுமே அடைந்து விட்டாருங்க. பழனி திண்டுக்கல் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரையா ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்கு. மேலுமே கடல் மட்டத்திலிருந்து 503 மீட்டர் உயரமும் கொண்டதுங்க. இந்த பழனிசாமி கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட சித்தர் கோவில் எங்கே அமைச்சிருக்கு அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதியானது அமைந்திருக்குங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து அழகாக வழிபட்டு வராங்க. மேலுமே இவரை தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்காங்க. இங்கு பூஜைகள் அப்படின்னு பார்த்தோம்னா காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்குமும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும், காலையில் பார்த்தீங்களா 7 மணிக்கு சிறப்பு மண்டல பூஜையானது இங்கே அழகாக நடைபெறுங்க. கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பார்த்தீங்களா எந்த நேரமுமே பரட்டை தலையுடனும் அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டியிருப்பாருங்க. இவர் பழனியில் இருக்கும் அனைத்து கோவில்களுமே சுற்றி வருவாராம். ஆரம்பத்தில் இவங்களை பார்த்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட கல்லால் அடித்து விரட்டிய ஒரு சம்பவமே கூட நடந்திருக்குங்க. இவர் அழுக்கு மூட்டையை கையில் எப்போதுமே வைத்து சுற்றி வருவதனால இவரை பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருமே இவரை பார்த்தீங்களா மூட்டை சுவாமி அப்படின்னு கூட அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியில் 2 பெரிய மலைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் பழனி முருகன் கோவில், இன்னொன்று பார்த்தீங்களா இடும்பன் கோவில். இவர் வாழ்ந்து இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்தாராம். அப்போது ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த போது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறைத்தார். அந்த காருக்கு உள்ளே பார்த்தீங்களா வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததுனால அவங்க பழனி மலை முருகனை தரிசனம் செய்ய சென்று கொண்டிருந்தாங்களாம். அவங்கள கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பார்த்தீங்களா காரில் இருந்து இறங்க சொன்னாராம். அந்த தம்பதிக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா காரில் இருந்து இறங்கி வந்த அந்த பெண்மணியிடம் கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பார்த்தீங்களா எதிரில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் பிரியாணி பொட்டணம் ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த பெண்மணிக்கு வேறு வழி இல்லாமல் அவங்க பார்த்தீங்களா அந்த பெண்மணி சைவம் சாப்பாட்டை சாப்பிடக்கூடியவங்க, அவங்களுக்கு அசைவம் பிடிக்காது. அவங்க பார்த்தீங்களா என்ன வேறு வழி இல்லாமல் அந்த பிரியாணி கடைக்கு போயிட்டு ஒரு பிரியாணி பொட்டணத்தை வாங்கிட்டு வந்து உன்னிடம் மகன்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே அவங்களும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை பிரித்து பார்த்த உடனே ஆச்சரியம். என்ன அப்படின்னா அந்த பொண்ணு ஒரே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அப்படின்னா அந்த பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்களா சாம்பார் சாதமாக மாறி இருந்தது. இதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் அதை பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்களா அந்த வழியே ஒரு கார் வந்தது. அந்த காரை பார்த்த உடனே அந்த பெண்மணியோட பையன் பார்த்தீங்களா, அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு சத்தமாக கத்த தொடங்கிட்டான். அதை பார்த்து இந்த அம்மா ஷாக் ஆயிட்டாங்க. இது என்ன, நம்ம பையன் வாய் தானே பேச மாட்டான், திடீர்னு வாய் பேசுகிறான், என்ன ஒரு அதிசயம், இது எல்லாமே சித்தர் ஐயாவோட மகிமை தான் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதே மாதிரி பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்தது சாம்பார் சாதமாக மாறிந்தது. திடீர்னு வாய் பேச முடியாத நம்ம பையன் வாய் பேசுகிறான், இது எல்லாமே சித்தர் ஐயாவோட மகிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாட்டு குடும்பத்தார் பார்த்தீங்களா சித்தர் ஐயா காலில் விழுந்து வணங்கிட்டு அவங்க வீடு சென்றாங்களாம். இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாங்க. சித்தர் ஐயா பல்வேறான அதிசயங்களை அவர் வாழும் காலத்திலேயே நிகழ்த்திருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் பார்த்தீங்களா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்வாங்க. அந்த பூஜையில் கலந்து கொள்வது நம்மளோட வாழ்க்கையில் பல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி இந்த பூஜையில் நம்ம கலந்து கொண்டோம் அப்படின்னா அந்த பூஜையில் நம்ம அமர்ந்திருக்கும் போது ஒரு செகண்டாவது தூங்காமல் இருக்க மாட்டோம். அப்படி ஒரு மன அமைதி அந்த ஆலயத்திற்கு சென்றால் கிடைக்குங்க.
அதே மாதிரி அந்த ஆலயத்தில் பார்த்திங்களா ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அந்த ஆலயத்திற்கு சென்று அதை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் சென்று வந்தாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட திருமணம் ஆகுது அப்படின்னு கூட சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது எல்லாமே கூடிய சீக்கிரமாகவே நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சும்மா ஒரு மாதம் போனதும் நம்ம நிறைவேறும் அப்படின்னு கிடையாது. தொடர்ந்து ஒரு 5-6 மாதம் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு பல நாளாகவே நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் அது சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்குதுங்க. இது என்னோட அனுபவத்தாலையுமே சொல்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். கணக்கன்பட்டி சித்தர் அப்படிங்கிற ஒரு பழனி அருகே இருக்கக்கூடிய கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சக்தி வாய்ந்த மகானுங்க. இவருக்கு சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் அல்லது அழுக்கு மூட்டை சாமி அப்படிங்கிற பெயர்களுமே இருக்குங்க. இவர் வாழும் காலத்திலேயே பல அதிசயங்களை நிகழ்த்தியவருங்க அப்படின்னும் சாய்பாபாவோட மறு அவதாரம் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. மேலுமே இந்த கணக்கன்பட்டி ஆலயத்திற்கு சென்று வந்தாலே ஒரு புது அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சித்தர் அப்படிங்கிறவர் முருகரோட மறு அவதாரமாகவும் பார்க்கப்படுறாரு. அவர் எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதாக அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர் வாழும் காலத்தில் பார்த்தீங்களா இவர் பக்தர்களை எப்போதுமே திட்டி தான் அருள்வாக்கு சொல்லுவாங்க. அது சூட்சமான வார்த்தையாக இருக்கும். நாம் நேரடியாக அர்த்தம் எடுத்து கொள்ள முடியாது. அவர் எப்போதுமே தோளில் ஒரு அழுக்கு மூட்டையுடன் அலைவாருங்க. அதனால தான் இவர் அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு கூட சொல்லுறாங்க. மேலுமே அவரை அதை பார்த்தீங்களா யாரையுமே தொட விட மாட்டார். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்களா நடிகர் சூர்யா, கார்த்தி இவர்கள் எல்லாமே அவர்கள் நடிகர் ஆவதற்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிறார்கள். அவங்க நண்பர்களோடு 5 பேராக வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு முறை அப்படிதான் ஒரு நபர் பார்த்தீங்களா நிலம் வாங்க இவர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூட்சகமாக சொன்னார். உத்தரவு கேட்க வந்தவர் 2 நிலம் பார்த்துருக்கிறாரு. அதில் ஒன்று வடக்கில் இருந்துள்ளது. அதன் வழி பார்த்தீங்களா கிழக்கு பார்த்து இருக்கு. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சுவாமி இதை தான் சூட்சகமாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு எண்ணி அவருமே அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்திருக்காருங்க. இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டாகுங்க. இவரோட ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணர முடியும். பழனி பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. பஸ் வசதியுமே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பார்த்தீங்களா பலரோட கர்ம வினைகளை தீர்த்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றியவர் நம்மளோட கணக்கன்பட்டி சித்தர் ஐயா மூட்டை சாமி தாங்க. இவர்கிட்ட யார் போனாலுமே போய் அந்த கல்லை எடுத்து அங்கே போடு இங்கே போடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாராம். அப்படி இவர் வாழும்போது பல அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் இருக்குங்க. பழனி முருகன் திருக்கோவில் அருகில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவிலானது அமைஞ்சிருக்காங்க.
கணக்கன்பட்டி இங்கு வாழ்ந்து மனிதரா மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டைசாமி அப்படிங்கிற சர்க்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். சாய்பாபாவோட மறு அவதாரமாக சொல்லப்படும் இவர் வாழும் ஒரு பல அதிசயங்களை நிகழ்த்திய இவர் பார்த்தீங்களா, ஜீவ சமாதி ஆனதுக்கப்புறமே பல அற்புதங்களை பல்வேறான பிரச்சனைகளை தீர்த்து ஒரு அற்புதங்களை நிகழ்த்தி வந்துட்டுருக்கிறாங்க. நிச்சயம் அந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் நல்ல மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கணக்கன்பட்டி ஐயா இவர் வாழ்ந்த காலத்தில் நிகழ்த்திய அதிசயம், அதே மாதிரி ஜீவ சமாதி ஆனதுக்கப்புறம் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் வருங்க, அதில் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு சர்க்குரு காளிமுத்து ஐயா பிடிக்கும் அப்படின்னா சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.